பேக் வைக்கிறதுக்கும் பிளேஸ் இல்லை, நம்ம இருக்கிறதுக்கும் பிளேஸ் இல்லை. சரி, எப்படி ட்ராவல் பண்ண போகிறோம், அதான் சேலஞ்சிங்காக இருக்கும். காப்பி பண்ணே பாய். 5 ஸ்டார் ரூட்டில் தங்குற மாதிரி ஜாலியாக தங்கி ரெஸ்ட் எடுத்து சாப்பிட்டு இந்த இடங்களெல்லாம் சைடு சீட்டில் இருந்து இந்த இடங்களெல்லாம் பார்த்துட்டு செம்ம அருமையாக வரலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பிளாக்கு ட்ரெயின் ஜேர்னி. இதெல்லாம் ரொம்ப புதுசு கிடையாது. எங்கேருந்து எங்கே போகிறோன்னா Mumbai டு Thiruvananthapuram, அதுவும் unreserved. கிட்டத்தட்ட 33 மணி நேரம், 33 மணி நேரம் ஆகும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் நிறைய வீடியோ பார்க்கும்போது எல்லாரும் வந்து எப்படின்னா அன்ரிசர்வ்டில் போகிறது பயங்கர டஃப்னு சொல்லுவாங்க. நம்ம ட்ராவல் பண்ணி பார்ப்போம், டஃப்பாக அது ஈஸியாக அப்படின்னு. என்ன ட்ரெயின் கிளம்புறது 15 நிமிஷம் தான் இருக்குது. நான் என்ன டிக்கெட் எடுக்கலை, ட்ரெயின் எந்த பிளாட்ஃபார்மில் வருதுன்னு கண்டுபிடிக்கல. இருந்தாலும் அப்படியே ஜாலியாக வரேன். இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்குது ட்ரெயின் கிளம்புறதுக்கு. இன்னும் டிக்கெட் எடுக்கல. சரி பார்க்கலாம், ட்ரெயினை பிடிக்க முடியுமா பிடிக்க முடியாதான்னு. முன்னாடி பார்த்தீங்களா அன்ரிசர்வ் டிக்கெட்டு, அங்கே தான் போயிட்டு இருக்கேன் டிக்கெட் எடுக்கிறதுக்கு. லைனை பார்த்தீங்களா, க்யூவாக இருக்குது, பெருசாக இருக்குது லைனு. இந்த லைனில் நின்று எடுக்கிறதுக்கே 10 நிமிஷம் ஆகும். நம்ம லைனில் நின்று எடுத்தால் டிக்கெட் எடுக்க முடியாது, மாட்டிப்போம். அதனால இங்கே வெண்டிங் மிஷின் இருக்குது, வெண்டிங் மிஷினில் போய் டிக்கெட் எடுப்போம். 440 unreserved. இன்னும் கரெக்டாக 5 நிமிஷம் தான் இருக்குது ட்ரெயின் கிளம்புறதுக்கு. கூட்டத்தை வெளியேந்து பார்க்கும்போது அள்ளு விடுது. இனி உள்ள போய் எப்படி சமாளிக்க போகிறதான் தெரில. கூட்டத்தை பாருங்க நீங்க. பேக் வைக்கிறதுக்கும் பிளேஸ் இல்லை, நம்ம இருக்கிறதுக்கும் பிளேஸ் இல்லை. சரி எப்படி ட்ராவல் பண்ண போகிறோம், அதான் சேலஞ்சிங்காக இருக்கும். காப்பி பண்ணே பாய். कैसा लग रहा भाई பாத்ரூம்?
अब बहुत।
பொதுவாக இந்த அன்ரிசர்வ்ல வந்து ஒரு 10-15 ஸ்டேஷன் தாண்டின அப்புறம் தான் இந்த டாய்லெட் பாத்ரூம் எல்லாம் பயங்கர கேவலமாக இருக்கும், உள்ளே போக முடியாது. ஆனால் இந்த நேரத்தில் ஸ்டார்டிங்லேருந்து அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் யாரு ஒரு 2-3 மணி நேரத்துக்கு முன்னாடி யாரு இடத்த பிடிச்சிடல, அந்த கேப்பில் வந்து அந்த பாத்ரூமே நாசம் படுத்திடுவானா. போன வாட்டியே நான் வந்து விளாக் பண்ணேன், அது வந்து நம்ம ரிசர்வேஷனில் போனோம், அதனால ஜாலியாக இருந்துச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னும் நம்ம அன்ரிசர்வ்டு பயங்கர சேலஞ்சிங்காக இருக்கும். कैसा है भीड़ में ट्रैवल कर सकते हैं क्या? <laughs> अभी बोलो भाई.
बोलो कहाँ जाने का आपको? भाई तुमको रत्नागिरी, तुम आसान में जा सकते हैं, मैं जाने का Thiruvananthapuram 35 घंटा लग जाएगा। ஸ்டேஷன் வந்தாச்சு. இங்க இருந்த ஆளுங்க யாரும் ஆல்ரெடி உள்ள இருக்கிறவங்க நிக்கிறது இடம் எல்லாம் பார்க்கலாம். இங்க ஏறுறவங்க எங்க நிக்கிறாங்கன்னு. ஜகானி ஜகானி பாய்.
मागे पण ओरडतात लेडीज यायला कोणला एकदा आपण आतमध्ये उलटा झालं का?
என்ன கூட்டம் பயங்கரமாயிடுச்சு. ஜஸ்ட் ஒரே ஒரு ஸ்டாப் தான் வந்து பயங்கர கூட்டமா இருக்கு. ஓகே, வெறித்தனமான கூட்டம், நிக்கிறது கூட இடம் இல்லை. அதுவும் இந்த பொம்பளைங்க குழந்தைங்க அவங்க இதோட சஃபர் ஆகிறாங்க. நம்மளால அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம். है ना भाई, लेडीज लोग बहुत तकलीफ होता है ना, हम लोग अभी कैसे भी जा सकते हैं। நேத்ராவதியிலே இந்த கதின்னா நம்ம டெல்லி எல்லாம் போனா எப்படி இருக்க யோசிச்சு பாருங்க. சும்மா வரலாம். ஒரு 10 மணி நேரம் நீங்க சாப்பிடுறது, அதுக்கப்புறம் அந்த பாத்ரூம் போறதெல்லாம் கண்டிப்பா மறந்துடணும். அதுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது. காலில் யாரும் ஜாலியா மிதிக்கிறாங்க, பெண்ட் எடுக்கிறாங்க.
बोला ना.
अंदर जगह नहीं, बिल्कुल जगह नहीं।
Good morning, good morning, बोला सर.
கணபதி டைம் எல்லாம் பயங்கர கூட்டமா இருக்குமா. இங்க இதுல இந்த படியில கால் வைக்கிறது கூட இடம் இருக்காது. யோசிச்சு பாருங்க, பயங்கர ரிஸ்க் தான் நம்ம வந்து அன்ரிசர்வ்ல வரதெல்லாம். लेकिन मजा आता है ना भाई unreserved में ट्रैवल करने के लिए।
बहुत मजा आता है.
रिजर्वेशन में देख लो, ऐसी बात करके आने के साथ है ना, सब लोग अपना अपना काम देखते हैं। इधर देख लो, अपना उसका unreserved में बिंदास में बात करके मजा करके आ सकते हैं, बराबर ना?
बरोबर बरोबर.
हाँ हाँ, हाय दिखाओ, हाय हाय दिखाओ ना।
आमदार काहीतरी बोला. हॅलो, आमदार काहीतरी बोला.
हाँ।
आमचे आमदार काय बोलत नाही?
ये आमदार नाही नाही, आमदारांनी मौल्यवान चीज.
अहो बोला ना, मत आम्हालाच करा.
बैठने के तो बहुत मजा आ रहा है ना भाई। உள்ள மூச்சு விட கூட இடம் இல்லை, அப்படியே வெளியே உட்கார்றதுக்கு சொர்க்கத்துல இருந்த மாதிரி இருக்கு. அவரை பாருங்க என்ன அழகா சாப்பிடுறாருன்னு, ஏதோ 5 ஸ்டார் ஹோட்டல்ல இருந்து சாப்பிட மாதிரி சாப்பிடுறாரு. நம்ம அந்த அன்ரிசர்வேஷன் வந்து பயங்கர கூட்டமா இருக்கு, அங்க நிக்கவே முடியல, மூச்சு விடவும் முடியல. சரி, நான் அங்கிருந்து கீழே இறங்கிட்டேன். ஏன்னா லக்கேஜ் எல்லாம் இன்னொரு ஆள்கிட்ட பார்க்க சொல்லிட்டு கீழே இறங்கி நம்ம ஏசியில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஏசியில் உள்ள ஆளுங்க எவ்வளோ ஜாலியாக இருக்கிறாங்கன்னு ஏசியில் ஒரு ரவுண்ட் அடிப்போம்.
பாத்ரூம் நஹி ये எப்பா ஏசியில் சூப்பராக இருக்கு. வா, சீட்டெல்லாம் குசைன் சீட்டு மாதிரி இருக்கு, சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க, பில்லோ சூப்பராக இருக்கு, எல்லாமே அடிப்பொலியாக இருக்கு. பாய் பஹுத் மஸ்த் ரகரானா. வா. ஆனால் எனக்கு இந்த ஏசியெல்லாம் பிடிக்கவே பிடிக்காதுங்க. நமக்கு எப்பவுமே வந்து ஸ்லீப்பர் இல்லைன்னா அன்ரிசர்வேஷன் தான் பிடிக்கும். இந்த ஏசி நமக்கு செட்டே ஆகாது. ஆனால் இங்கே பாருங்கள், இந்த மாதிரிப்பட்ட புக் பண்ணி வந்தாச்சு. இந்த ஹோட்டலில் செம்மையாக வந்து 5 ஸ்டார் ரோட்டில் தங்குற மாதிரி ஜாலியாக தங்கி ரெஸ்ட் எடுத்து சாப்பிட்டு இந்த இடங்களெல்லாம் சைடு சீட்டில் இருந்து இந்த இடங்களெல்லாம் பார்த்துட்டு செம்மையாக அருமையாக வரலாம். எப்பா சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எப்பா ஏசி சொர்க்கம் மாதிரி இருக்குது. ஜாலியாக இருக்குது ட்ரெயின், ரொம்ப அமைதியாக இருக்குது. இனி இறங்கி ஓடிடும், இனி பிடிச்சி அடிச்சு போடுவானா. அப்பா अपना कंपार्टमेंट वो है वो है वो है वो है, आगे वाला आगे वाला आगे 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 आगे। மணி 5:30 ஆச்சு. இன்னும் கூட்டம் குறைஞ்ச மாதிரி எந்த ஒரு அறிகுறியும் இல்லை. எப்போ கூட்டம் குறையுதோ அப்போ தான் நம்ம வந்து மெதுவாக சாப்பிட முடியும். பின்னாடி பின்னாடி நம்ம பேகு தொங்குது பார்த்தீங்களா? இதோ தெரியுதுல்ல, நம்ம இதுதான் நம்ம பேகு தான். கீழே இருந்த பேகை கெட்டி தொங்க விட்டுருக்கானோ. 25 கிலோ அதில் இருக்குது. கீழே விழுந்துன்னா அவ்வளோதான். அதில் தாங்க நம்ம சர்டிஃபிகேட் எல்லாமே இருக்குது. நம்ம பாஸ்போர்டு எல்லாம் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் தான் அதில் இருக்குது. அரே சீக்கிரமாக சாப்பிட்டு கிளம்ப முடியாது, சீக்கிரம் இருக்கு. கடைசியாக சாப்பிட்டுட்டேன் ஒரு வழியாக. குழம்புலாம் அப்படி தான் சாப்பிட்டேன், வெறும் சப்பாத்தி தான் சாப்பிட்டேன். ஏன்னா குழம்பு கெட்டு போயிடுச்சு. ரெண்டு ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்டேன். கொஞ்சம் எனர்ஜி வந்த மாதிரி இருக்குது. ஆனால் சூப்பராக இருக்குது இதோட அட்மாஸ்பியரு. சிக்னல் இன்னும் கிளியர் ஆகலன்னு நினைக்கிறேன். மணி 7 ஆயிடுச்சு. மணி நேரம் சிக்னல் போட்டு கடைசி ட்ரெயினை எடுத்துட்டேன். இப்போ 7 மணி ஆச்சு. 7 மணி ட்ரெயின் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பார்ப்போமா?
ये हमारे यूट्यूबर आए अच्छी तरह से लाइक कीजिए, सब्सक्राइब कीजिए।
Okay okay okay. எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்க. 7 மணி இன்னும் கூட்டம் குறையல. ஆ பரவாயில்ல. ஓகே. ஆமாம், நம்ம பேக் இருக்கு. ரத்னகிரி வந்துட்டு ரத்னகிரியில் கூட்டம் எல்லாம் குறைஞ்சிட்டு கரெக்டாக 8 மணி ரத்னகிரி கொண்டு விட்டான். இனி நம்ம பரவாயில்ல, இன்னும் நைட்டு வந்து நம்ம உட்கார்ற சீட்டு கிடச்சிரும். இனி மறுபடியும் நம்ம எப்போ ஸ்ட்ரகிளாக இருக்கோன்னா காலையில் கேரளா போகும்போது தான் பயங்கர ஸ்ட்ரகிளாக இருக்கும். ஆனால் இன்னும் நைட்டு செம்மையாக இருக்கும். நமக்கு தூங்குறது இடம் கிடைக்கிறனாலும் நமக்கு வந்து உட்கார்றது இடம் கிடைக்கும். ஃபைனலாக நமக்கு ரத்னகிரி வந்த அப்புறம் சீட்டு கிடச்சிருச்சு. இனி பொறுமையாக இருந்து ஜாலியாக போக வேண்டியதுதான். பாய் துமாரா பாஸ் டிக்கெட் நீ 11 மணி எங்கேயோ ஒரு காட்டில் கொண்டு போட்டிருக்கானோ. பரவாயில்ல, அந்த இருட்டில் ஒன்றுங்க மெதுவாக இருந்துட்டேன் நான்.
तमिलनाडु जा रहा काम पे रोड पत्ता रोड।
तमिलनाडु जा रहे हैं क्या? तमिलनाडु में किधर है? अभी बोला तमिलनाडु में किधर है?
Robin bro snow so smart.
हाँ। எதுக்குப்பா இப்படி எல்லாம் போய் சொல்ற?
ये ज्यादा मांग दिया।
இப்போ கரெக்டாக நம்ம மடிகான் ஸ்டேஷன்ல இருக்குது. ரொம்ப பெரிய ஸ்டேஷன். ஏன்னா இங்க இருந்து இறங்கினாதான் நம்ம கோவா எல்லாம் போக முடியும். மணி கரெக்டாக 12 ஆயிடுச்சு. ஏன் இந்த 12 மணிக்கு நம்ம கம்பார்ட்மெண்ட் என்ன கண்டிஷன்ல இருக்கு பார்க்க உங்களுக்கு காமிக்கிறேன். 12 மணி எந்த கண்டிஷன்ல இருக்குன்னு பாருங்க. எல்லாரும் தூங்குறாங்க.
असं काही नाही, असं काही नाही.
ஜட மக்கள். ஏ அப்பா, மணி 2 ஆயிடுச்சு. ஏன்னா என்ன தூக்கமே வரல. ஏன்னா தூங்குற மாதிரி எந்த சீட்டுமே கிடைக்கல. உட்கார்ற மாதிரி தான் சீட்டு கிடச்சி. அது உட்காந்து உட்காந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. அன்ரிசர்வ்னால அவ்வளோ தூக்கம் வராது. 3:30 தூங்கி கரெக்டாக 5 மணி எழுந்திரிச்சிட்டு மங்களூர் ஜங்ஷன் வந்துடுச்சு. இன்னும் அரை மணி நேரத்தில் நம்ம கேரளா ரீச் ஆயிரும். இப்போ ஆல்மோஸ்ட் பார்டர்ல இருக்கோம். கேரளா ரீச் ஆன அப்புறம் க்ரௌடு மறுபடியும் ஏற ஆரம்பிச்சிடும். பாப்பா எப்படி இருக்குன்னு அடுத்து.
ஆமாம், கேரளா கண்ணூர் ஸ்டேஷன் வந்துட்டோம். நார்மலான கூட்டம் இருக்குது. இனி இந்த க்ரௌடு எப்பயுமே இருக்கு நார்மலாக. நேற்று நைட்டு நல்லா தான் இருந்துச்சு, ரொம்ப டஃப்பாக ஒன்றும் இல்லை. ஒரு 9 மணி போல் இருக்கிற சீட்டு கிடச்சி. அதுக்கப்புறம் ஒரு 3:30 போல் தூங்குறது இடம் கிடச்சிச்சு. சாப்பாடெல்லாம் என்ன சாப்பிட்டேன்னா ஒரு 3 ஆரஞ்சு பழம் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் 2-3 டீ குடித்தேன். ரொம்ப டஃப்பாக இல்லை, நார்மலாக தான் இருந்துச்சு. ஒரு டே ஒரு நைட்டு போயிடுச்சு. இனி இன்னும் ஒரு டே மட்டும்தான் இருக்குது, அது பிரச்சனை இல்லை, நார்மலாக போயிடும். இந்த கேரளாவில் அந்த மார்னிங் அந்த சீனரி எல்லாம் வந்து வேறு லெவலு. அப்பா, எங்கே பார்த்தாலும் செல்ல செழிப்பாகவே இருக்கும். நம்ம வந்து ஏறும்போது எந்த கூட்டம் இருந்துச்சோ அதே கூட்டம் இப்போ கேரளாவில் காலைல 7:30க்கு பயங்கர கூட்டமாக இருக்குது.
ആ ഇല്ല, ഞാൻ റെയിലിന് കേൾക്കും. ആ ആ കേക്ക്. ആ കണക്ഷൻ.
போகிற வழியில் நான் இவனை மீட் பண்ணி ஜாலியாக பேசி பேசி போனேன். அப்படியே டைம் பாஸ் ஆச்சு. 1 hour 2 hour. அப்படிதானா? ஜாலியாக இருக்கா இல்லையா? नहीं, कोई आएगा, कोई आएगा, कोई आएगा, एक मिनट, कोई आएगा। आ रहे क्या? आ जा।
Central passenger Thiruvananthapuram Central platform number 5 पर Your attention please. Train number
Finally we have reached Thiruvananthapuram. लंबा यात्रा खत्म हो गए.
Thiruvananthapuram Central.
Thrissur வரும்போது ஒரு க்ரௌடு வந்துச்சு கரெக்டாக காலைல ஒரு 10 மணிக்கு. அதுக்கப்புறம் அந்த க்ரௌடு லாஸ்ட் எண்டு வரை இருந்துச்சு. பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. அந்த கூட்டம் குறையவே இல்லை. அதனால நானும் ஒரு இடத்துல லாக் ஆகிட்டேன். என்னால் வீடியோ எடுக்க முடியலை, அங்கே எங்கேன்னு போகவும் முடியலை. அதுதான் சரியான ட்விஸ்ட்டு. அது எதனால நம்ம ட்ரெயின் 1 hour லேட்டாக வந்துச்சா, அதனால மற்ற ட்ரெயின் வெயிட் பண்ணவங்க எல்லாம் நம்ம ட்ரெயினில் ஏறிட்டாங்க. இந்த க்ரௌடு ஜாஸ்தியாக இருந்ததுனால காலை கடன் முடிக்க முடியலை. அதுக்கப்புறம் சாப்பிடலை, அப்படியே சாயா தண்ணி குடிச்சு குடிச்சு சாயந்தரம் வரை நாங்கள் ஓட்டிட்டோம். விளாக் எடுக்கிறதுக்காக நான் வந்து அன்ரிசர்வ்ல வரல. நம்ம நார்மலாகவே நம்ம அன்ரிசர்வ்ல தான் வருவோம். அதனால் நம்ம ரொம்ப பழகிடுச்சு, நமக்கு அது ஒரு டஃப்பாகவே இருக்காது. அதுவும் சவுத் இந்தியாவிலலாம் ட்ராவல் பண்ணுறது ரொம்ப டஃப்பாகவே இருக்குது. ஆனால் நார்த் இந்தியாவில் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஆனால் நம்ம ஈஸியாக ட்ராவல் பண்ணோம். அதுவும் யூஸ் பண்ணுற சோலோ ட்ரிப்பு. நமக்கெல்லாம் இந்த அன்ரிசர்வ்ல ட்ராவல் பண்ணுறது சும்மா நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க கடைக்கு நடந்து போன மாதிரி தான். நமக்கெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா இதை விட நார்த் இந்தியாவில் நிறைய பார்த்துட்டு நான், அது பயங்கர டெரராக இருக்கும். அதெல்லாம் ட்ராவல் பண்ணலாம். இதோட இந்த விளாகை முடிச்சிடலாம். Okay, tata, bye bye, see you later.